தக் லைஃப் திரைப்படம் வரும் வியாழக்கிழமை திரையரங்குகளில் வெளியாக உள்ள இப்படம் கர்நாடகாவில் மட்டும் தற்காலிகமாக தடை செய்யப்பட்டிருக்கிறது. காரணம், கன்னட மொழி தொடர்பாக Kamal Haasan வெளியிட்ட கருத்து. அந்த பேச்சுக்கு மன்னிப்பு கேட்டால்தான் படம் வெளியாக அனுமதி தரப்படும் என சில அமைப்புகள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. ஆனால் மன்னிப்பு கேட்க முடியாது என கமல் உறுதியாகச் சொல்லியிருக்கிறார். மணிரத்னத்துடன் இணைந்து இப்படத்தை கமல் தயாரித்துள்ளார். கர்நாடகாவில் படம் வெளியாகாததால் சுமார் 20 கோடி நஷ்டம் ஏற்படும் என கூறப்படுகிறது. ஆனாலும் இந்நஷ்டம் குறித்து கவலையில்லை என கமல் தெரிவித்துள்ளார். அவர் சொத்து மதிப்பு தற்போது 450 கோடியாக இருக்கிறது. களத்தூர் கண்ணம்மாவில் குழந்தை நடிகராகத் தொடங்கிய கமல் இன்று நடிகர் மட்டுமல்லாமல் இயக்குனர், தயாரிப்பாளர், பாடகர், எழுத்தாளர் என பல்வேறு முகங்களில் தமிழ் திரையுலகை மாற்றியமைத்தவர். தொழில்நுட்ப ரீதியாகவும் பல முன்னேற்றங்களை அவர் கொண்டு வந்துள்ளார். அண்மையில் அமெரிக்காவில் எய் தொடர்பான படிப்பையும் முடித்திருக்கிறார். தயாரிப்பு நிறுவனங்கள், ரியல் எஸ்டேட் முதலியவைகளில் தொழில் முனைவோராக கமல் செயல்பட்டு வருகிறார். தற்போது ஒரு படத்திற்கு 150 கோடிக்கும் மேலாக கூலி பெறுகிறார். எனவே தக் லைஃப் படத்தை தற்காலிகமாக ஒரு மாநிலம் தடுப்பது அவரது மொத்த வாய்ப்புகளை குறைக்கும் வகையில் இருக்காது.